ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க டிஓடி மகான் ஹோஸ்ட் தினேஷ்குமார். அதாவதுங்க, ஒரு ரெண்டு பழமொழி சொல்றேன். அந்த ரெண்டு பழமொழி தான் இன்னைக்கு உண்டான டாபிக்கே வழிநடத்தி கொண்டு போக போகுதுங்க. அதுல முதலாவது பழமொழி என்னன்னா, ஐயோங்கிற பாவம் கையோட வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது என்னன்னா, வரம் கொடுத்தவன் தலைமையிலேயே கை வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பழமொழி. இதுல முதலாவது பழமொழி ஐயோங்கிற பாவம் கையோட வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு உதாரணம் என்னன்னா, ஒரு சமீப காலங்களுக்கு முன்பு, சரிங்களா, இந்த தெருவோரம் வந்து தெரு நாய்கள் சுத்திட்டு இருந்திருக்குங்க. அது மக்கள் பாக்குறாங்க. மக்களாகட்டும் இந்த விலங்குங்க நல ஆர்வலர்கள் சொல்றாங்களா, அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ஐயோ இந்த நாய் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணும், தெருநாயை பார்த்து சொல்றாங்க, என்ன சாப்பாட்டுக்கு பண்ணும், ஐயோ மழை வந்தா அது எங்க போய் தங்கும், ஐயோ குளிர்ல அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோன்னு பாவம் பார்த்து அதுக்கு சோறு போடுறதாகட்டும் தங்குறதாகட்டும் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சோ அப்படி வந்து பாவம் பார்த்த நாய்கள் வந்து இந்த ரெண்டு வருஷ காலமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி அஞ்சு இந்த ரெண்டு வருஷ காலமா நம்மளை பதம் பார்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது நியூஸ் ஓபன் பண்ணாலே போதும், தெருவில் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த குழந்தைகளை நான் தெருநாய்கள் துரத்தி கடித்தன அப்படிங்கிற நியூஸ் வருது. அப்புறம் தெருவில் விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளை நாய்கள் கடித்து குதறின அப்படின்னு வருது. அப்புறம் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த நாய் தெருநாய்கள் கடித்து குதறின அப்படிங்கிற நியூஸ் வருது. முதியவரை வந்து தெருநாய்கள் கடித்து குதறியது அப்படின்ட்டு நியூஸ் ஓபன் பண்ணா சரி, நியூஸ் பேப்பர் ஓபன் பண்ணா சரி, இந்த தெருநாய் வந்து நியூஸ் இல்லாத நாளே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாம வரம் கொடுத்தவன் தலைமையிலேயே கை வைக்கிறது அப்படின்னா வீட்டு வளர்ப்பு நாய், அது மட்டும் சும்மா விட்டுச்சு. அது நியூஸ் பார்த்திருப்பீங்க, ஓனரே போட்டு தள்ளிடுச்சு ஒரு நாய். இந்த மாதிரி நாய்கள் வந்து மனிதனை அட்டாக் பண்ற காலம் பாத்தீங்கன்னா இப்ப சமீப இந்த ரெண்டு வருட காலமா ரொம்ப அதிகமாகிட்டே வருது. சோ இப்படி சம்பந்தமே இல்லாம அந்த நாய்கள் வந்து மனிதனை அட்டாக் அட்டாக் பண்றதுக்கு காரணம் இருக்குங்க. சோ அந்த காரணத்தையும் அந்த அதுக்குண்டான சொல்யூஷன் என்ன பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். ஏப்பா தெருநாய் கடிக்கிறதுல என்னயா காரணம் இருக்க போது அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம், இருக்குங்க. அதைத்தான் இந்த வீடியோல ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். Two thousand eighteen two thousand nineteen Delhi Supreme Court order passing. அதாவதுங்க இந்த டெல்லி சுப்ரீம் கோர்ட் பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாங்க. என்னன்னா two thousand one to two thousand fifteen order பிரகாரம் எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அவங்க ஸ்டேட்ல இருக்கிற ஸ்ட்ரே டாக்ஸ் பாப்புலேஷனை பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஏபிசி பிளஸ் ஏஆர்வி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாங்க. இந்த ஏபிசி அப்படின்னா என்னன்னா அனிமல் பர்த் கண்ட்ரோல் ஸ்டெர்லைசேஷன், கருத்தடை பண்ண சொல்றாங்க. பிளஸ் ஏஆர்வினா ஆன்டி ரேபிஸ் வேக்சினேஷன் பண்ண சொல்றாங்க, அதாவது தடுப்பூசி போட சொல்றாங்க. ஸோ இந்த ரூலை பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டுக்கு போகுது. ஸ்டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்ல இருக்கிற முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்க்கும் கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இதை கன்வே பண்றாங்க. சரி, ஓகே. இப்போ கன்வே பண்ணதுக்கு அப்புறம் இந்த முனிசிபாலிட்டி கார்பரேஷன் பாத்தீங்கன்னா இந்த கருத்தடை மற்றும் தடுப்பூசி போடுறதை பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபிளெஜ்டா செஞ்சு முடிக்கணும். அப்படி ஃபுல் ஃபிளெஜ்டா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான கால்நடை மருத்துவர்கள் தேவை. ஆனா கவர்மெண்ட் கிட்ட அந்த அளவுக்கு கால்நடை மருத்துவர்கள் பாத்தீங்கன்னா இல்லை. சோ அதனால இந்த முனிசிபாலிட்டி ஆஃபீஸும் கார்பரேஷன் ஆஃபீஸும் என்ன பண்றாங்கன்னா லோக்கல் என்ஜிஓஸ்க்கு வந்து சில டெண்டர் விடுறாங்க. இந்த லோக்கல் என்ஜிஓஸ்னா இந்த bluecross, இந்த பீப்புள் ஃபார் அனிமல்ஸ் பிஎஃப்ஏ, இந்த மாதிரி லோக்கல் என்ஜிஓஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் டெண்டரை பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ இந்த டெண்டர் விட்ட உடனே இந்த லோக்கல் என்ஜிஓஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏபிசி கருத்தடையும் தடுப்பூசியும் போறது பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. Two thousand twenty Covid lockdown. So எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், ரெண்டாயிரத்தி இருபது உலகத்தையே புரட்டி போட்ட கொரோனா லாக்டவுன் பார்த்தீங்கன்னா போடப்பட்டுச்சுங்க. இதனால இந்த ஸ்ட்ரே டாக் தெரு நாய்களை பிடிச்சி தடுப்பூசி போடுறதும் கருத்தடை பண்றதும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அந்த ஒர்க் வந்து ஸ்டாப் ஆகுதுங்க. இப்படி இந்த ஒர்க் ஸ்டாப் ஆகுறதுனால அந்த கோவிட் லாக்டவுன்ல ஒவ்வொரு நாளும் நாயோடைய இனப்பெருக்கம், தெருநாயோடைய இனப்பெருக்கம் அபரிவிதமா வளர ஆரம்பிக்குது. ஸோ இந்த தெருநாயோடைய இனப்பெருக்கம் வளர ஆரம்பிக்குது. அங்கிருந்து தான் நம்மளுக்கு பிரச்சனையும் தொடங்க ஆரம்பிக்குது. Two thousand twenty one post Covid, அதாவதுங்க இந்த லாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம், சரிங்களா, லாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்களுடைய பிரச்சனையை பார்க்கறதுக்கே இந்த கவர்மெண்ட்டுக்கும் என்ஜிஓஸ்க்கும் நேரம் சரியா போச்சுங்க. ஸோ இதனால இந்த தெருநாய்களை பிடிச்சி கருத்தடை பண்றதும் தடுப்பூசி போடுறதும் பாத்தீங்கன்னா ஸ்டாப் ஆகுது. அது கூடவே இந்த தெருநாய்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அதுவும் ஸ்டாப் ஆக ஆரம்பிக்குது. இப்படி தெருநாய்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டா சாப்பாடு போடுறது ஸ்டாப் ஆகிறதுனால தெருநாய்களுக்கு பாத்தீங்கன்னா அக்ரெசிவ் அதிகமாக ஆரம்பிக்குது. அக்ரெசிவ்னா ஆக்ரோஷம், ஆக்ரோஷம் பாத்தீங்கன்னா அதிகமாக ஆரம்பிக்குது. இப்படி ஆக்ரோஷம் அதிகமாக ஆரம்பிக்கிறதுனால தெருநாய்களுடைய தாக்குதல் பாத்தீங்கன்னா மக்கள் மீது அதிகமாக ஆரம்பிக்குது. இப்படி இது ஒரு பக்கம், அதாவது தெருநாய்க்கடி வந்து மக்கள் மேல அதிகமாகிட்டு இருக்க ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் தெருநாய்களுடைய இனப்பெருக்கமும் பாத்தீங்கன்னா அதிகமாக ஆரம்பிச்சு. Two thousand twenty two Kerala case turning point. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேரளாவில ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் இந்த தெருநாய்கடி பிரச்சனை பாத்தீங்கன்னா நாடு தழுவிய பிரச்சனையா உருப்பெற ஆரம்பிக்குது. என்னன்னா ரெண்டு வயசு குழந்தைய தெருநாய்கள் பாத்தீங்கன்னா ரவுண்ட் அப் பண்ணி கடிச்சு கொதறி கொன்றுச்சு. ஸோ இப்படி ரெண்டு வயசு குழந்தை இறந்ததுனால பொதுமக்கள் ஆகட்டும், பேரண்ட்ஸ் ஆகட்டும், என்ஜிஓஸ் ஆகட்டும் பொதுநல வழக்கு பாத்தீங்கன்னா தொடர்றாங்க. ஸோ கேரளாவில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் அவங்க கொடுக்குற ரிப்போர்ட் என்னன்னா, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தெருநாய்க்கடி வழக்குகள் பாத்தீங்கன்னா பொதுநல வழக்கு பதிவாகுது. அந்த பொதுநல வழக்குல அதிகப்படியான குழந்தைகள் இறப்பு விகிதம் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கிறதுனால இந்த பிரச்சனை பாத்தீங்கன்னா படிப்படியா படிப்படியா பெருசாகி டெல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா போகுதுங்க. சோ நாடு தழுவிய பிரச்சனையா இது உருபெற ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம who வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். ஸோ இவங்க ஒரு தகவல் தெரிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலக அளவுல ஆண்டுதோறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் பேர் இந்த நாய்க்கடியால இறப்பு ஏற்படுது உலக அளவுல. அதுல இந்தியாவில மட்டும் முப்பத்தி ஆறு சதவீதம் இந்த நாய்க்கடியால இறப்பு ஏற்படுது சதவீதத்துல இருக்குது அப்படிங்கிற ஒரு பகீர் தகவல் பாத்தீங்கன்னா தெரிவிக்கிறாங்க. Two thousand twenty three national wide issue. அதாவதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல யூபி, பீகார், டெல்லி, என்சிஆர், தமிழ்நாடு இந்த ஸ்டேட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நாய்க்கடி வழக்கு அதிக அளவுல அதிகரிக்க ஆரம்பிச்சது. அதாவது கேஸ் வந்து அதிகமா வர ஆரம்பிச்சது. ஸோ இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிப்போர்ட் படி இந்தியாவில மொத்தம் முப்பது லட்சம் தெருநாய்க்கடி வழக்குகள் பாத்தீங்கன்னா பதிவாகுதுங்க. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினேழு லட்சமா இருந்த தெருநாய்க்கடி வழக்கு ரெண்டே வருஷத்துல எண்பது சதவீதம் உயர்ந்திருக்குங்க. கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துல வந்து நிக்குதுங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தெருநாய்க்கடி வழக்கு பாத்தீங்கன்னா தவிர்க்க முடியாத ஒன்னா உருபெற ஆரம்பிச்சது. அதுல குழந்தைகளும் பாத்தீங்கன்னா அதிகமா பாதிப்பு உள்ளாகிறாங்க அப்படிங்கிற தகவலும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பீதியை கிளப்புது. Two thousand twenty four court order. ஆமாங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுது. என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த இந்த தெருநாய்களை பிடிச்சு கருத்தடை பண்றதும் தடுப்பூசி போடுறதும் உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுது. அதே போல கேரளா ஹைகோர்ட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுது அவங்க ஸ்டேட்ல. என்னன்னா, அதாவது தெருநாய்களை பாதுகாப்பா பத்திரமா பிடிக்கிறதுக்கு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இந்த தெருநாய் கடிச்சு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உடனடியா சிகிச்சை அளிக்கிற மாதிரி சில நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேரளா ஹைகோர்ட்டும் பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பாஸ் பண்றாங்க. Two thousand twenty five Supreme Court order. அதாவதுங்க ஆகஸ்ட் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுது. என்ன அப்படின்னா, டெல்லியில இருக்கிற தெருநாய்களை பாத்தீங்கன்னா எட்டே வாரத்துக்குள்ள பிடிச்சு விலங்குகள் காப்பகத்துல கொண்டு போய் விடணும். சோ பிடிச்ச தெருநாய்களை மறுபடியும் வீதிகள்ல விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆர்டர் பாத்தீங்கன்னா பாஸ் பண்றாங்க. ஆகஸ்ட் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு டெல்லி சுப்ரீம் கோர்ட் பாத்தீங்கன்னா ஆர்டர் பாஸ் பண்ண அன்னைக்கே பாத்தீங்கன்னா ஆஹ் இந்தியா கேட்ல வந்து இந்த விலங்குகள் உரிமை ஆர்வலர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஆர்ப்பாட்டத்துல இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இந்தியா கேட் முன்னாடி இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணதுனால டெல்லி போலீஸ் பாத்தீங்கன்னா அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. சோ தடுத்து நிறுத்தப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள ஒரு பராமரிப்பாளர் மட்டும் தனியா வந்து ஏஎன்ஐ அந்த ரிப்போர்ட்டருக்கு பாத்தீங்கன்னா ஒரு தகவல் தெரிவிக்கிறாரு. என்ன தெரிவிக்கிறாருன்னா, நீங்க வந்து டெல்லியில இருக்கிற நாய் எல்லாத்தையும் பிடிச்சி காப்பகத்துல போட சொல்றீங்க. அப்படி காப்பகத்துல போடுற அளவுக்கு காப்பகத்தை எங்க இருக்கு, எங்க இடம் இருக்கு? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இடம் இல்லாத இடத்துல எப்படி நீங்க தெருநாய்களை வந்து பிடிச்சி போட போறீங்க? அப்படி காப்பகம் இல்லாத இடத்துல இந்த தெருநாய்களை பிடிச்சி போடணும்னா நீங்க கொண்டு போய் டெல்லிக்கு வெளியே தான் கொண்டு போய் விடுவீங்க. அப்படி டெல்லிக்கு வெளியில விடுறப்போ இந்த தெருநாய்கள் என்ன போகும், செத்துதான் போகும் அப்படிங்கிற இந்த தகவலை பார்த்தீங்கன்னா பதிவு பண்றாரு. டெல்லியில இந்த இந்தியா கேட்ல இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பாத்தீங்கன்னா சென்னையில எக்மோர்லயும் புதுப்பேட்லயும் பாத்தீங்கன்னா சேம் இந்த விலங்குகள் உரிமை ஆர்வலர்கள் பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அவங்க எப்படி ஆர்ப்பாட்டம் பண்றாங்கன்னா, இந்த தெருநாய் இருக்கு பாத்தீங்களா, அந்த தெருநாய் எல்லாத்தையும் கையில தூக்கி வச்சுக்கிட்டு இந்த தெருநாய் வந்து பாதுகாப்பு கொடுங்க, இதை மதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் ரீஆர்டர் பாசிங், அதாவதுங்க ஆகஸ்ட் பதினொன்னு ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்தியா கேட்லயும் சென்னை எக்மோர்லயும் பாத்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு இல்லைங்களா? அந்த ஆர்ப்பாட்டத்தை பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நான் கன்சிடர் பண்றாங்க. ஸோ கன்சிடர் பண்ணி என்ன பண்றாங்கன்னா ரீ ஆர்டர் பாத்தீங்கன்னா பாஸ் பண்றாங்க. அந்த ரீ ஆர்டர் என்ன அப்படின்னா, ஆக்ரோஷமா இல்லாத நாய்கள், அப்புறம் ரேபிஸ் நோயால தாக்கப்படாத நாய்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த டெல்லியில இருக்கு இல்லையா? சோ அந்த நாய்களை, தெருக்கள் இருக்கிற நாய்களை பிடிச்சு நீங்க கருத்தடை மற்றும் தடுப்பூசி போட்டு மறுபடியும் தெருக்கள்லயே விட்டுறலாம். ஆனா ஆக்ரோஷமா வெறி பிடிச்ச நாயையும் இந்த ரேபிஸ் நோய் தாக்கப்பட்ட நாய் இருக்கு பாத்தீங்களா, அதை கம்பல்சரி நீங்க பிடிச்சி காப்பாக்கத்துல விட்டே தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ரீ ஆர்டர் பாஸ் பண்றாங்க. இன்னொரு பயங்கரமான தகவல் என்ன தெரியுங்களா, டெல்லியில மட்டும் அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் தெருநாய்கள் பாத்தீங்கன்னா இருப்பதா ஒரு மதிப்பீடு இருக்குங்க. சோ இந்த மதிப்பீடு பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ஒரு பீதியை கிளப்பி இருக்குங்க. Two thousand twenty five current status, அதாவதுங்க இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷன் பொறுத்த வரைக்கும் தெருநாய் கடி பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் இந்தியாவில அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கு. அதே போல தெருநாய் கடி வழக்கும் நாளுக்கு நாள் கோர்ட்ல அதிகமா பாஸ் ஆகிக்கிட்டு தாங்க இருக்கு. சோ இந்த விஷயத்தை பாத்தீங்கன்னா டெல்லி சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும், சென்னை ஹைகோர்ட் ஆகட்டும், இதை கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சோ ஆக மொத்தம் குழந்தைகளுடைய பாதுகாப்பாகட்டும் விலங்குகளுடைய நலன்களாகட்டும் இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி ஒரு முடிவெடுப்பதற்கு இன்னமும் இந்த டெல்லி சுப்ரீம் கோர்ட்டும் சென்னை ஹைகோர்ட்டும் திணறிக்கிட்டு தாங்க இருக்கு. இப்போ உங்க டேர்ன், அதாவது இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்ட சில தகவலை பொறுத்து போராட்டத்துக்கு நீங்க எப்படி சொல்யூஷன் தர போறீங்க அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் மூலியமா தெரிவிங்க. சோ நீங்க தெரிவிக்கிற கமெண்ட அடிப்படையா வச்சுதான் நான் பார்ட் டூல பாத்தீங்கன்னா இந்த beta வும் இந்த bluecross உம் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க, அவங்க ஒரு சொல்யூஷன் பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சோ அதை நீங்க தெரிவிக்கிற கமெண்டை பொறுத்து தான் நான் பார்ட் டூல வந்து அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ இது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. நம்ம பார்ட் டூல சந்திக்கலாமா வேணாமாங்கிறது உங்க டேர்ன் தான். பாய்.